வணக்கம். மீண்டும் அனைவருக்கும் மகிழ்ச்சியான வணக்கங்கள். அஸ்வெசும இரண்டாம் கட்ட பெயர் பட்டியல் தற்போது வெளியாகி இருக்கின்றது. எனவே மிகவும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி. எப்போது எங்களுடைய பெயர் பட்டியல்கள் வெளியாகும் என்று சொல்லி இரண்டாம் கட்டத்திற்கு விண்ணப்பித்தவர்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தார்கள். அது தற்போது வெளியாகி இருக்கின்றது. அஸ்வெசும இரண்டாம் கட்ட பெயர் பட்டியல்கள் வெளிவந்திருக்கின்றது. இது தொடர்பாக நிறைய அப்டேட்டுகளும் வந்திருக்கின்றது. இரண்டாம் கட்டத்தினுடைய பெயர் பட்டியலில் நீங்கள் பார்க்கின்ற போது நலன்புரிகள் சபை இணையதளத்தில் நீங்கள் அடங்கி பார்க்க முடியும். அல்லது நாங்கள் இதற்கு முன்னர் ஒரு காணொளி போட்டிருக்கின்றோம், எவ்வாறு பார்க்கலாம் என்று சொல்லி அதை நீங்கள் பார்த்து அதனூடாக உங்களுடைய பெயர்கள் வெளிவந்திருக்கிறது என்று சொல்லி அறிந்து கொள்ள முடியும். இந்த காணொலியில் உங்கள் பெயர் பட்டியல் வெளிவந்திருக்கின்றது. நிறைய கேள்விகள், அதாவது கேள்விகளுக்கு பதில் போலவும் இந்த காணொலி அமையும். மிகவும் ஒரு சிறப்பான காணொலி. தெரியும் முன்னேது போலதான் இந்த நான்கு வகை கேட்டகரி, இந்த நான்கு வகையில் இந்த கொடுப்பனவுகள் கொடுப்பதற்கு தெரிவாகி இருக்கின்றீர்கள். இந்த கொடுப்பனவுகளும் முன்னேது போலதான் இந்தந்த கேட்டகரிக்குள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றீர்கள் என்று சொல்லியும், எவ்வாறு பணம் கொடுக்கப்பட போகிறது என்று சொல்லியும், அதாவது கொடுப்பனவுகள் எவ்வாறு அமையப் போகிறது என்று சொல்லியும், அந்தந்த கேட்டகரிகள், அந்த கேட்டகரி எவ்வளவு கொடுப்பனவு எவ்வளவு காலத்திற்கு கொடுக்கப்படும், அதே போல அரைவாசி கொடுப்பனவு, அதாவது பாதி கொடுப்பனவு யார் யாருக்கு எவ்வாறு கிடைக்கும், நிறைய பேருக்கு எண்ணி என்று வந்திருக்கின்றது. இந்த எண்ணி என்றால் என்ன? அது மட்டுமில்லாமல் ப்ரொசஸிங் என வந்திருக்கின்றது. அப்படி என்றால் என்ன? இதை விட இம்முறை மேன்முறையீடு மற்றும் ஆட்சேபனைகள் என்பவற்றை தெரிவிக்கின்ற ஒரு சிறப்பான காரியத்தையும் அவர்கள் செய்திருக்கின்றார்கள். அதாவது நீங்கள் உடனடியாக மேன்முறையீடு செய்யலாம், ஆட்சேபனைகளையும் செய்யலாம். மேன்முறையீடு என்பது உங்கள் பற்றியது, ஆட்சேபனை என்பது வேறு ஆட்கள் பற்றியது. வேறு ஆட்களுக்கு தகுதி இல்லாதவர்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி ஆட்சேபனையை நீங்கள் தெரிவிக்கலாம். உங்களுக்கு தகுதி இருந்தும் கிடைக்கவில்லை என்பதற்கான மேன்முறையீட்டையும் செய்யலாம். எனவே ஒரு சிறப்பான காணொளி. எமது காணொளிக்கு நீங்கள் முதல் தடவையாக வந்திருந்தால் அல்லது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து நீங்கள் பார்வையாளராக இருப்பின் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்தி கொள்ளுங்கள்.
காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரை பாருங்கள். உங்கள் கேள்விகள், அதாவது நீங்கள் கேள்விகள் கேட்பது போலவும் அதற்கு விடைகள் சொல்வது போலவும் இந்த காணொலி ஒரு சிறந்த காணொலியாக அமையும். அஸ்வெசும ரெண்டாம் கட்டத்திற்கு நாங்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றோமா? ஏனென்று சொன்னால் சந்தேகத்தில் இருக்கின்றீர்கள், பலர் சந்தோஷத்தில் இருக்கின்றீர்கள். எனவே இவர்களுக்கு இருவருக்கும் இடையில தான் இந்த செய்தி போய்கொண்டிருக்கும். அஸ்வெசும செலக்ட் ஆகி இருக்கின்றீர்களா என்று சொல்லி பார்ப்பது எவ்வாறு என்று சொல்லி நாங்கள் முன்னியொரு காணொலியில் தெளிவுபடுத்தி இருக்கின்றோம். அந்த காணொலியில் நீங்கள் சென்று உங்களுடைய ரெண்டாம் கட்ட பெயர் பட்டியலில் உங்களுடைய பெயர் இடம்பெற்றிருக்கின்றார் என்று சொல்லி நீங்கள் தெளிவாக்கி கொள்ளலாம். எனவே இங்கே குடும்ப அங்கத்தவர்கள், அதாவது இந்த ரெண்டாம் கட்ட பெயர் பட்டியலில் வந்தவர்களுக்கு எவ்வளவு பணம் கொடுக்கணும், எவ்வளவு என்ன வகையான வகையீட்டுக்குள்ள எவ்வளவு பணம் கொடுக்கப்படுகின்றது என்று சொல்லி ஒரு கேட்டகரி, ஒரு வகையீடு வகைப்படுத்தி இருக்கின்றார்கள். 4 வகைப்படுத்தல்கள் காணப்படுகின்றது. அதாவது முதலாவது வகைப்படுத்தல் எவ்வாறாக இருக்கிறது என்று சொன்னால் கடுமையான வறுமை, இரண்டாவது வகைப்படுத்தல் வறுமை, மூன்றாவது வகைப்படுத்தல் பாதிப்புக்குள்ளாகி இருத்தல், நான்காவது வகைப்படுத்தல் நிரந்தரம் இல்லாதிருத்தல். அதாவது முதலாவது வகைப்படுத்தல்காரர்களுக்கு கடுமையான வறுமையில் உள்ளவர்களுக்கு 17,500 ரூபா, இரண்டாவது வகைப்படுத்தலில் உள்ளவர்களுக்கு வறுமை 10,000 ரூபா, மூன்றாவது வகைப்படுத்தலுக்கு உரியவர்கள் பாதிப்புக்குள்ளானவர்கள் 5,000 ரூபா, நான்காவது வகைப்படுத்தலுக்குள்ளவர்கள் நிரந்தரம் இல்லாதவர்கள் 5,000 ரூபா. எனவே இங்கே குடும்ப அங்கத்தவர்கள், அதாவது குடும்ப அங்கத்தவர் தொகைதான் நீங்கள் பெறும் கொடுப்பனவை தீர்மானிக்கும். அதாவது இதில் யார் யாருக்கு அரைவாசி என்று சொல்லியெல்லாம் நீங்கள் கேட்கலாம். அரைவாசி பணம், அதாவது பாதி கொடுப்பனவு, எவ்வாறானவர்களுக்கு பாதி கொடுப்பனவு வழங்கப்படுகின்றது என்று சொல்லி நீங்கள் ஒரு சந்தேகப்படலாம். அதாவது இங்கே குடும்ப அங்கத்தவர் தொகைதான் அந்த கொடுப்பனவு எவ்வளவு கொடுக்கப்பட வேண்டும் என்று தீர்மானிக்கப்படுகிறது. 5 பேரும் 5 பேருக்கு மேற்பட்டோர்களுக்கும் உள்ளவர்களுக்கு முழுமையான கொடுப்பனவு. உதாரணமாக வறுமையானவர்களுடைய கொடுப்பனவுக்குள்ளே அவர்கள் வந்திருந்தால் 10,000 ரூபா கொடுக்கிறதாக இருந்தால் அவர்களுக்கு முழுமையான 10,000 ரூபா அப்படியே கிடைக்கும். அல்லது மூன்றாவது நான்காவது வகைப்படுத்தல் உள்ளவர்கள் 5,000 ரூபாய்க்குள்ள உட்பட்டவர்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு 5,000 ரூபாயே கிடைக்கும். ஆனால் இங்கே 5 பேரிலும் குறைந்த 2 அங்கத்தவர்களை கொண்ட குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு அதின் அரைவாசி பணம் தான் கிடைக்கும். உதாரணமாக வறுமையில் உள்ள ஒரு வகைப்படுத்தலுக்கு உட்பட்டு 10,000 ரூபா பெறுகின்ற வராக இருந்தால் அவருக்கு 5,000 ரூபா கொடுப்பனவு தான் கிடைக்கும். அல்லது 5000 ரூபா கொடுப்பனவுக்கு உட்பட்டவர்கள் என்று சொன்னால் அந்த வகைப்படுத்தலுக்கு அந்த வகைப்படுத்தலுக்குள்ளே வந்திருந்தால் அவருக்கு 2500 ரூபா தான் கிடைக்கும். அதாவது இந்த வகைப்படுத்தலுக்கு, அதாவது அரைவாசி கொடுப்பனவு யார் யாருக்கு கிடைக்கும் என்பது சம்பந்தமாக ஒரு தெளிவினை நீங்கள் பெற்றிருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். அடுத்ததாக எவ்வளவு காலத்திற்கு கிடைக்கும்? அதாவது மிக கடுமையான வறுமையில் உள்ளவர்கள் 17,500 ரூபா பெறுகின்றவர்கள் 3 வருடத்திற்கு இவர்களுக்கு கால நீடிப்பு செய்யப்பட்டிருக்கின்றது. அதே போல் வறுமையில் உள்ளவர்கள் 10,000 ரூபா பெறுபவர்களுக்கு 3 வருடங்களுக்கு கால நீடிப்பு செய்யப்பட்டிருக்கின்றது. பாதிப்புக்குள்ளானவர்கள் 5000 ரூபா, நிரந்தரம் இல்லாதவர்கள் 5000 ரூபா. இது எவ்வளவு காலத்திற்கு நீடிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்ல முடியாது இருக்கின்றது. சரியாக இதை தீர்மானிக்க, சரியாக இதை தற்போது கூற முடியாது இருக்கின்றது. முதல் இரண்டும் 3 வருடமாகவும் மற்ற இரண்டும் கூற முடியாததாகவும் இருக்கின்றது. எனவே ஏனென்று சொன்னால் உங்களுக்கு இந்த ஓராங்கட்டத்திலே அஸ்வெசும கொடுப்பனவை பெற்றவர்களுக்கு தெரியும். இறுதி 2 வகைப்படுத்தலுக்கு உட்பட்டவர்களுக்கும் 6 மாதம் கொடுக்கப்பட்டு பிறகு 1 வருடம் நீடிக்கப்பட்டது. கடைசியாக நிப்பாட்டியவர்களுக்கு தெரியும், நீடிக்கப்பட்டு கடைசியாக 4 மாதங்கள் மட்டும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த 2 பிரிவினர்களுக்கு மட்டும் அஸ்வெசும நலன்புரிகள் சபை நினைத்திருந்தால் காலத்தை நீடித்திருக்கலாம் அல்லது குறுக்கியிருக்கலாம். நலன்புரிகள் சபை எடுக்கின்ற முடிவுதான் இறுதியான முடிவாக கொள்ளப்படும். எனவே எவ்வளவு காலத்திற்கு அந்த பணத்தை நீடிக்க வேண்டும், எவ்வளவு காலத்திற்கு அந்த கொடுப்பனவை குறைக்க வேண்டும் என்பது அனைத்தும் நலன்புரிகள் சபையின் உடைய தீர்மானமாகத்தான் இருக்கும். பாதிப்புக்குள்ளானவர்களுக்கு 1 வருடம் என்று எதிர்பார்க்கலாம். நிரந்தரமானவர்களுக்கு 6 மாதம் என்றும் எதிர்பார்க்கலாம். ஆனால் இந்த எதிர்பார்ப்பு நிரந்தரமானதல்ல. சில வேளை கூட்டலாம், கால நீடிப்பு செய்யலாம், சில நேரம் காலம் குறுக்கலாம். அடுத்த மிக முக்கியமான விஷயம் ஓப்பன் அக்கவுண்ட். நிறைய பேர் தங்களுடைய பெயர்கள் இரண்டாம் கட்ட பெயர் பட்டியலில் வெளிவந்திருக்கின்றது. ஆனால் இந்த ஓப்பன் அக்கவுண்ட் என்று ஒன்று இருக்கிறது. அது என்ன? அது நாங்கள் என்ன வங்கியில் போய் அக்கவுண்ட் ஒன்று திறக்க வேண்டுமா என்றெல்லாம் கேட்டிருக்கின்றீர்கள். நீங்கள் இப்போது செலக்ட் ஆகி இருக்கின்ற போதும் இனிமேல் தான் வங்கியில் கணக்கை திறக்க வேண்டும். உங்களுக்கு இடத்துல கடிதம் ஒன்று கொடுக்கப்படும். அந்த கடிதத்தினை வாங்கி வங்கியில் கொடுத்து திறக்கப்பட வேண்டும். அதாவது உங்களுக்கு பிரதேச செயலகத்தால் உரிய அதிகாரிகளால், நலன்புரிகள் சம்பந்தமான அதிகாரிகளால் ஒரு கடிதம் ஒன்று வழங்கப்படும். அந்த கடிதத்தை கொண்டு சென்று அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்ட அரச வங்கிகளில் மட்டும் அந்த கடிதத்தை கொடுத்து நீங்கள் ஒரு அக்கவுண்டை பிரத்யேகமாக திறக்க வேண்டியிருக்கும். ஆதலால் ஓப்பன் அக்கவுண்ட் என்று சொல்லி நீங்கள் எந்தவித குழப்பமோ அல்லது கவலைகளோ கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை.
சிலருக்கு வெரிஃபைட் என்று இருக்கிறது. உங்களுக்கு இன்றைக்கோ ஒரு வங்கி கணக்கு இருந்திருக்கின்றது. வீடு பார்க்க வந்த போது நீங்கள் அந்த வீடு பார்க்க வந்த அரசாங்க உத்தியோகத்தர்களுக்கு டீட்டெயில்ஸ்கள் கொடுத்திருப்பீர்கள். எனவே அந்த டீட்டெயில்ஸ் காரணமாக வங்கி கணக்கு நீங்கள் ஒரு பிரத்யோகமாக திறக்க வேண்டி இருக்கும். Not selected என்று இருக்கின்றது, நீங்கள் தெரிவு செய்யப்படவில்லை. எனவே not selected என்று இருந்தால் நீங்கள் இந்த இரண்டாவது அஸ்வெசும பெயர் பட்டியலில் தெரிவாகப்படவில்லை. ஆகவே நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. நீங்கள் கூட மேன்முறையீடு செய்து உங்களுடைய தகுதியுள்ளவராயின் அவங்களுடைய கொடுப்பனவுகளை நீங்கள் பெறக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன என்று இருக்கிறது, நீங்கள் சற்று பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். சற்று பொறுத்திருந்து பார்க்கின்ற போதுதான் அந்த என்ன என்ற அந்த பிரச்சனை தெரியும். மேன்முறையீடு மற்றும் ஆட்சேபனைகள் செய்கின்ற சம்பந்தமாக புதிதாக பல விடயங்கள் வந்திருக்கின்றது. தெரிவான முறையில் ஆட்சேபனை இருப்பின் மேன்முறையீட்டையோ அல்லது ஆட்சேபனையோ தெரிவு செய்யலாம். மேன்முறையீடு மூன்று விடயங்கள் தாங்கியிருக்கின்றது. மேன்முறையீட்டில் இந்த மேன்முறையீடு செய்பவர்கள் மூன்று வகைக்குள் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதாவது ஒன்று வந்து தெரிவாகாதவர்கள், அதாவது செலக்டட் ஆகாதவர்கள். இந்த செலக்டட் ஆகாதவர்கள் என்ன மாதிரி மேன்முறையீடு செய்வது? இரண்டாவது, கிடைத்த கேட்டகரி போதாது. அதாவது 4 கேட்டகரி என்று நாங்கள் சொன்னாங்கள் தானே, அந்த 4 கேட்டகரியில் தகுதி இருந்தும் தங்களுக்கு குறைவான கேட்டகரி தான் கிடைத்திருக்கின்றது என்று சொல்லி மேன்முறையீடு செய்யலாம். மூன்றாவதாக, இரண்டாம் கட்ட விண்ணப்பங்களை நாங்கள் சமர்ப்பித்திருக்கின்றோம், ஆனால் வீடு பார்க்க வரவில்லை என்று அந்த மேன்முறையீட்டையும் நீங்கள் செய்யலாம். எனவே இந்த மூன்று வகை மேன்முறையீட்டுக்காரர்களும் மேன்முறையீட்டை செய்யலாம். அடுத்ததாக மிக முக்கியமானது ஆட்சேபனை. உங்களுக்கு தெரிந்தவர்கள் அல்லது அறிந்தவர்களுக்கு இந்த அஸ்வெசும ரெண்டாம் கட்ட பெயர் பட்டியலில் தெரிவாகி இருந்தால், அதாவது அவர்களுக்கு தகுதி இல்லாமல் தகுதி உள்ளவர்கள் என்று தெரிவாகி இருந்தால், அதாவது வசதி படைத்தவர்களுக்கு ஓரளவு வசதி படைத்தவர்களுக்கு கிடைத்திருக்கிறது என்று சொல்லி நீங்கள் தெளிவாக முடிவெடுத்தால் இந்த இடத்துல ஆட்சேபனையை செய்யலாம். ஆட்சேபனை செய்கின்ற போது உங்கள் பெயர்களை கடிதத்தில் குறிப்பிட்டு ஆட்சேபனை செய்யலாம். உங்களுடைய பெயர்களை குறிப்பிடாமலும் ஆட்சேபனை செய்யலாம். அதாவது பெயர்களை குறிப்பிட்டு ஆட்சேபனை செய்கின்றது சிறப்பான முறை என்றும், பெயர்களை குறிப்பிடாமல் ஆட்சேபனை செய்வது பொதுவான முறை என்று சொல்லியும் இரண்டு முறைகள் காணப்படுகின்றது. எனவே நீங்கள் இந்த இரண்டு முறையில் ஏதாவது ஒன்றை தெரிவு செய்யலாம்.
நலன்புரிகள் சபையில் ஒன்லைனில் இருந்து ஆட்சேபனைகளோ அல்லது மேன்முறையீடுகளோ தெரிவு செய்ய முடியும். நலன்புரிகள் சபையின் ஒன்லைனில் இந்த ஆட்சேபனைகளையோ அல்லது மேன்முறையீட்டையோ தெரிவு நீங்கள் செய்யலாம். அல்லது உங்கள் ஊர்களில் தொழில்நுட்பம் தெரிந்தவர்கள் அவர்களை அணுகி அல்லது அவர்களுடைய உதவிகளை பெற்று இந்த ஆட்சேபனைகளை தெரிவு செய்யலாம். அல்லது நலன்புரிகள் சபையின் இணையதளத்தில் இதற்கான விண்ணப்ப பத்திரத்தினை தரவிறக்கம் செய்து அந்த விண்ணப்பத்தை கொண்டும் நீங்கள் ஆட்சேபனைகளையோ அல்லது மேன்முறையீட்டையோ செய்யலாம். அடுத்தது நான் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றேனோ அல்லது இல்லையா என்று சொல்லி நலன்புரிகள் சபையின் இணையதளத்தை இணையதளத்தில் நீங்கள் பார்க்க முடியும். இல்லை என்று சொன்னால் உங்களுடைய பிரதேச செயலகங்களிலேயோ கிராம மட்ட உத்தியோகத்தர்கள் அலுவலகங்களிலேயோ உங்களுடைய இரண்டாம் கட்ட அஸ்வெசும பெயர் பட்டியல்கள் வெளியிடப்பட்டிருக்கும். எனவே அவற்றை நீங்கள் பார்த்து அறிந்து கொள்ளலாம். ஒருவர் ஒரு மேன்முறையீட்டை மட்டும்தான் செய்யலாம் என்று சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. எனவே அஸ்வெசும சம்பந்தமாக இரண்டாம் கட்டத்தினுடைய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை பெற்றிருக்கின்றீர்கள் என்று நினைக்கின்றேன். எனவே மேலும் ஒரு புதிய அஸ்வெசும சம்பந்தமான விடயங்களுடன் உங்களை மீண்டும் சந்திப்பேன் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.